ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta 4ஆம் அத்தியாயம், ஸ்லோகம் 4. என்னுள் அசுத்த தன்மையோ அல்லது தூய்மை தன்மையோ இல்லை. மேலும் என்னுள் பிரிவுகளோ அல்லது முழுமையோ தோன்றுவதில்லை. என்னுடைய குணம் விடுதலையானதும் மற்றும் அமைதியானதும் ஆகும். ஒன்றை அசுத்தமாக்க வேண்டும் என்றால் சுத்தமான அப்பழுக்கற்ற நிலையில் இருந்த ஒன்றில் அசுத்தத்தை கலக்க வேண்டும். பிரம்மத்தில் அப்படி எந்த அசுத்தமான வெளிப்பொருட்களையும் கலப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அதனால் அதில் எந்த விதமான அசுத்தமும் இல்லை. பிரம்மம் மட்டுமே ஒரே வஸ்து. அதனுள் வெளிப்படும் எதனாலும் அதன் தன்மையை மாற்றிவிட முடியாது. பிரம்மத்தை தொடவோ அல்லது புரிந்து கொள்ளவோ முடியாது. அது அப்பழுக்கற்றது மற்றும் பிரிக்க முடியாத ஒன்று. அனைத்து அசைவுகள் மற்றும் அசைவுகள் இல்லாதவைகளை வெறும் கனவு என்றே எடுத்துக்கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். பிரம்மம் மட்டுமே இங்கு உள்ளது. 4ஆம் அத்தியாயம், ஸ்லோகம் 5. அறியாமை மற்றும் ஞானம் என்னில் இருந்து உற்பத்தியாகவில்லை. எனக்கு பிரம்மத்தின் குணம் பற்றி தெரியாது. அப்படியானால் எனக்கு அறியாமை அல்லது ஞானம் உள்ளது என்று எப்படி கூற முடியும்? என்னுடைய குணம் விடுதலையானதும் மற்றும் அமைதியானதும் ஆகும். நாம் வழக்கமாக அறிந்து கொள்ளும் முறைகள் மூலம் ஒன்றை காணும் போது அவை கருத்துக்கள் நிறைந்த பகுத்துணரும் மற்றும் மொழிகள் சார்ந்த அறிதலாக இருக்கும். அவைகள் பிரம்மத்திற்கு எந்தவித அர்த்தத்தையும் அளிக்காது. நமக்கு ஒரு மின் சாதனத்தை சீர் செய்வதற்கான ஞானம் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த ஞானம் அந்த குறிப்பிட்ட சாதனத்தை சீர் செய்வதற்கு மட்டுமே செல்லுபடியாகும். மற்ற சாதனங்களுக்கு அந்த செயல்பாட்டு முறை செல்லுபடியாகாது. அதே போல பிரம்மம் இப்படித்தான் இருக்கும் என்கிற மனிதனின் கருத்துக்கள் நிறைந்த அனுமானத்தை வைத்து சுட்டிக்காட்ட முடியாது. கருத்துக்கள் மற்றும் விவாதத்திற்குரிய முறையில் அறிந்து கொள்ளக்கூடியவை அனைத்தும் குறிப்பிட்ட நிலையில், அதாவது கனவு போன்ற உலகத்தில் ஒரு சில நிலைகளில் மட்டுமே பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் இவை அடிப்படையான குணத்தின் இருப்புக்கு உபயோகமற்றது. பிரம்ம ஞானம் என்கிற இந்த வார்த்தையை நம் சாதாரண வாழ்க்கையில் உபயோகிக்கும் ஞானத்துடன் ஒப்பிட முடியாது. பிரம்ம ஞானத்தை சாதாரண மொழிகள் சார்ந்த எண்ணங்கள் மூலமாகவோ அல்லது கருத்துக்கள் மூலமாகவோ கைப்பற்ற முடியாது. பிரம்மத்தை நாம் அனுபவிக்க வேண்டும் என்றால் நாம் கருத்துக்கள் நிறைந்த அடையாளங்களுடன் கூடியவைகள் மற்றும் மொழிகள் சார்ந்த தனித்துவத்தை முற்றிலுமாக அழிக்க வேண்டும்.
இந்த நிலை உண்டாவதால் நாம் மந்தமானவர்களாகி விடுவோம் என்றாகி விடாது. நாம் பிரம்மத்தின் இந்த பரிமாணத்திற்குள் பயணிப்பதற்கு தேவையான துவைத விஷயங்களை பெற்றுக்கொண்டு அந்த நிலையிலேயே இருக்க வேண்டும். இருப்பினும் நம்முடைய உண்மையான சாராம்சத்தை நம் கருத்துக்கள் நிறைந்த மனதினால் அறிந்து கொள்ள முடியாது. இந்த நிலையிலே தொடர்ந்து மூழ்கி இருப்பதால் நம்மை அறியாமலேயே நாம் மர்மமான, அமைதியான, பெயரற்ற பிரம்ம நிலையிலே வாழத் தொடங்கி விடுவோம். 4ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 6. புண்ணியம் அல்லது பாவம், பந்தம் அல்லது விடுதலை போன்றவைகளோடு பிரம்மத்திற்கு எந்தவித சம்பந்தமும் கிடையாது. எனக்கு எதுவும் ஒன்றாக இருப்பதாகவோ அல்லது பிரிந்து உள்ளதாகவோ தோன்றாது. நான் இயற்கையாகவே விடுதலையானவன் மற்றும் அமைதியானவன். பாவம், புண்ணியம், பந்தம் அல்லது விடுதலை ஆகிய அனைத்தும் வெறும் குறிப்பிட்ட கருத்து என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். நாம் மொழிகள் வாயிலாக யோசித்து அறிந்து கொள்ளக்கூடியவை அனைத்தும் ஸ்தூலம் சார்ந்த, உணர்ச்சி சார்ந்த, மனம் கருத்து சார்ந்த வரையறைக்குள் இயங்கிக் கொண்டு அதற்கான தொடர்புடன் உள்ளது. நாம் இந்த உலகத்துடன் தொடர்புடைய விஷயங்களான அனைத்து செயல்களிலும் வெற்றி பெற நினைப்பது, சிலவற்றை தவிர்ப்பது, சிலவற்றை உருவாக்குவது அல்லது அழிப்பது போன்றவைகளை மட்டும் கையாள நினைத்தால் கருத்துக்களால் நிரம்பிய சாதாரண வழி மூலம் அறிதலில் எந்தவித தவறும் இல்லை. ஆனால் நாம் பிரம்மத்தின் சாராம்சத்தை அப்படியே உணர வேண்டும் என்றால் நாம் இதுநாள் வரை பல பல ஜென்மங்களாக சேர்த்து வைத்திருந்த எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளில் இருந்து விடுபட வேண்டும். எண்ணங்கள் மற்றும் உணர்வுகள் மேலும் புதிய எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளை பிறக்கச் செய்யும். இவை பரந்து விரிந்துள்ள பிரம்மத்திடம் நம்மை வழி நடத்தாது. பிரம்மத்தை நாம் அடைய வேண்டும் என்றால் நாம் அதில் எதையும் சேர்க்கக்கூடாது. ஏனென்றால் பிரம்மம் ஏற்கனவே முழுமையாகத்தான் உள்ளது. நாம் நம்மிடம் சேர்த்து கொண்டுள்ள எண்ணங்கள் மற்றும் புரிதல் போன்றவற்றை விட்டு விலக்க வேண்டும். நாம் ஒவ்வொரு நொடியும் இது போன்ற கட்டுப்பாடுகளில் நம்மை உட்படுத்தி கொண்டால் பிரம்மம் தானாகவே நம்மிடம் 1 கோடி சூரியனைப் போல பிரகாசிக்க தொடங்கும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.